Article three seventy Indiyavin KAshmir. அத்தியாயம் பதினொன்று. சீன படையெடுப்பும் நேருவின் மரணமும். வடகிழக்கு மாநிலங்கள் என்று சொல்லப்படும் இந்தியாவின் ஏழு மாநிலங்கள் ஏழு சகோதரிகள் என்று பொருள்படும் செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் அஸ்ஸாம், நாகாலாந்து, மேகாலயா, மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, அருணாச்சல பிரதேசம் ஆகியவை இமயமலை மேலுள்ள மாநிலங்கள். இம்மாநிலங்களில் உள்ள மக்கள் பெரும்பாலும் திபெத்தியர்களைப் போல்தான் காணப்படுவார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மிகச்சிறிய மாநிலங்கள் என்பதால் இம்மாநிலங்களில் இருந்து அதிகளவு எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு கிடைக்க மாட்டார்கள். இதனால் தேசிய கட்சிகள் எதுவுமே இம்மாநிலங்களை பொருட்படுத்துவதில்லை. இதன் காரணமாக இம்மாநிலங்களில் பெரிய தொழில் வளர்ச்சியோ பொருளாதார வளர்ச்சியோ ஏதும் காணப்படுவதில்லை. இந்த மாநிலங்கள் அவ்வப்போது சீன ஊடுருவல்களுக்கும் ஆளாவதுண்டு. ஆனால் மலைப்பாங்கான பகுதி என்பதாலும் அங்கு அதிக மக்கள் குடியேற்றங்கள் இருப்பதில்லை என்பதாலும் சம்பந்தப்பட்ட பகுதி மக்களுக்கே சீன ஊடுருவல் தகவல்கள் எட்டுவதில்லை. அங்கிருந்து டெல்லிக்கு இந்த தகவல்கள் கிடைத்தாலும் அவற்றை மத்திய ஆட்சியாளர்களும் அவ்வளவாக பொருட்படுத்துவதில்லை. இதனாலேயே சீனா இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை எப்படியாவது தங்களுடைய பிரதேசமாக ஆக்கிக் கொண்டு விட வேண்டும் என்று தணியாத தாகத்தில் உள்ளது. அருணாச்சல் பிரதேசத்தை தங்கள் நாட்டின் ஒரு பகுதி என்றே சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. ஆனால் இந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே சீனாவை ஒட்டிய பிரதேசங்கள் என்று சொல்லிவிட முடியாது. சீனாவின் எல்லைகளை தொட்டுக்கொண்டிருக்கும் இந்திய மாநிலங்கள் என்றால் மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், இது தவிர சிக்கிம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகியவையே. இதில் அருணாச்சல பிரதேசத்தையும் ஜம்மு காஷ்மீரையும் தவிர மற்ற மாநிலங்களில் பெரிதாக சீன ஆக்கிரமிப்பு பிரச்சினை ஏற்படவில்லை. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான பிரச்சினைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு மேலேயே ஏற்பட ஆரம்பித்துவிட்டன. இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு இந்திய பிரதமராக மட்டுமல்லாது சர்வதேச தலைவர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தார். அப்போது உலகமே அமெரிக்கா, ரஷ்யா என்று இரு வல்லரசுகளின் பின்னணியில் திரண்டு இரண்டாக பிரிந்து முதலாளித்துவ நாடுகள் என்றும் கம்யூனிச நாடுகள் என்றும் இரு அணிகளாக விளங்கின. அந்த நேரத்தில் நேரு இரு அணிகளிலும் சேராத நாடுகளையெல்லாம் ஒன்று திரட்டி அணிசேரா நாடுகள் என்ற பெயரில் மூன்றாவது அணியை உருவாக்கினார். நடுநிலை நாடுகள் என்று அழைக்கப்படும் இந்த நாடுகள் சார்பில் பல தலைவர்களும் தீவிரமாக செயல்படத் தொடங்கினர். இந்த நடுநிலை நாடுகள் அணியை வழிநடத்துவதில் இந்திய பிரதமர் நேரு, எகிப்து அதிபர் நாசர், யுகோஸ்லாவிய அதிபர் டிட்டோ, இந்தோனேஷிய அதிபர் சுகர்னோ, சீன பிரதமர் சூ என் லாய் ஆகிய ஐவரும் முன்னிலை வகித்தனர். இந்த ஐவரும் இணைந்து உருவாக்கிய பஞ்சசீல கொள்கைதான் உலக நாடுகள் அனைத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அண்டை நாடுகளின் எல்லைகளை மதித்தல், அண்டை நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடாமை, பிடிபட்ட இராணுவ கைதிகளை மரியாதையுடன் நடத்துதல் உள்ளிட்ட எல்லா அம்சங்களுமே உலகத்தின் பெருவாரியான நாடுகளால் பாராட்டப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்த பஞ்சசீல கொள்கையை நேருவுடன் இணைந்து உருவாக்கிய சீனாவே அப்பட்டமாக அதை மீறி இந்திய எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியது. எந்த ஒரு நாடும் தன் நாட்டின் எல்லையை தாண்டி அடுத்த நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்ற நேருவின் கொள்கையை சீனா மறுக்க ஆரம்பித்தது. இந்தியாவின் எல்லைகள் தொடர்பாக இந்திய பிரதமர் நேருவுக்கும் சீன பிரதமர் சூ என் லாய்க்கும் இடையே கடித பரிமாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. காஷ்மீரின் எல்லை, அருணாச்சல பிரதேசம் ஆகியவை தங்களுடையதுதான் என்று சீனா வாதிட்டு வந்தது. காஷ்மீரின் வடகிழக்கு எல்லையாக அமைந்துள்ள லடாக் மாவட்டம் பெரும்பாலும் பௌத்தர்கள் வசிக்கும் பகுதி. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை பல்வேறு அரசர்கள் இப்பகுதியை ஆட்சி புரிந்துள்ளனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காஷ்மீர் சமஸ்தானத்து டோக்ராக்கள் லடாக்கை கைப்பற்றி காஷ்மீருடன் இணைத்தனர். அது முதல் காஷ்மீரின் ஒரு அங்கமாக இருந்த லடாக் காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்த போது இந்திய வரைபடத்தில் முழுமையாக இடம்பெற்றது. ஆனாலும் இந்திய அரசின் உயரதிகாரிகள் எவருக்கும் லடாக் சென்று அங்கு என்ன நிலவரம் என்று தெரிந்து கொள்ளும் எண்ணமே வரவில்லை. தற்செயலாக ஒரு தகவல் மத்திய அரசுக்கு தெரிய வந்தது. லடாக் எல்லையோரத்தில் சீன ராணுவம் சாலை ஒன்றை அமைத்து வருவதாக வெளியான தகவல் இந்தியாவுக்கு அதிர்ச்சி அளித்தது. விளக்கம் கேட்டு கடிதங்கள் எழுதப்பட்டன. அத்துடன் இராணுவத்தின் ஒரு பகுதியையும் அரசு அங்கே அனுப்பி வைத்தது. ஆனாலும் கூட அந்த இராணுவத்தினருக்கு போரிடும்படி திட்டவட்ட உத்தரவுகள் ஏதும் பிறப்பிக்கப்படவில்லை. கூடுமானவரை பிரச்சனை இல்லாமலேயே இந்த விஷயத்தை சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வர நேரு அரசாங்கம் முனைந்தது. அதற்கு சற்று முன்பாக திபெத்தை சீன இராணுவம் ஆக்கிரமிக்கத் தொடங்கியது. திபெத் மக்களுக்கு ஆன்மீக மற்றும் அரசியல் தலைவராக கருதப்படுபவர் தலாய் லாமா. அவர் உடனடியாக இந்தியாவுக்கு புறப்பட்டு வந்தார். சீனாவுடன் ஒப்பிடும்போது திபெத் மிக மிகச் சிறிய நாடு. ஆயுத பலமோ படைபலமோ ஏதுமில்லாத நாடு. அதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீனா பலவந்தமாக ஆக்கிரமித்தது. இதனால் சீனாவிடம் சிறைப்படுவதிலிருந்து தப்பிக்க தலாய் லாமா இந்தியாவிற்கு வந்து தங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி திபெத் தலைநகர் லாசாவிலிருந்து தலாய் லாமா ரகசியமாக புறப்பட்டு இந்திய எல்லையை கடந்து உள்ளே வந்தார். அஸ்ஸாமின் தேஜ்பூர் நகருக்கு வந்த பின்னரே அவரை இந்திய அதிகாரிகள் சந்தித்து சம்பிரதாய ஏற்பாடுகளை செய்தனர். சில வாரங்கள் அஸ்ஸாமில் இருந்த தலாய் லாமா பின்னர் டெல்லிக்கு வந்து பிரதமர் நேருவை சந்தித்து பேசினார். திபெத் பௌத்தம் தழைக்கும் தேசம். நீண்ட காலமாகவே திபெத்திய மக்களுக்கு தனி கலாச்சாரம் உண்டு. சீனா இப்போது திபெத்தை ஆக்கிரமிக்கிறது. அங்குள்ள கம்யூனிச அரசு கலாச்சாரத்தை அழித்துவிடும் என கூறிய தலாய் லாமாவின் கருத்தை ஏற்றுக்கொண்ட நேரு அவரை இந்தியாவிலேயே தங்க அனுமதித்தார்.
இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தர்மசாலா நகரில் தங்கிய தலாய் லாமா அங்கிருந்தபடியே திபெத்தின் நாடு கடந்த அரசு கவர்மெண்ட் ஆஃப் எக்ஸைல் ஒன்றை அமைத்தார். அது சீனாவின் கோபத்தை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. தலாய் லாமாவுக்கு இந்தியா உதவுவதன் மூலம் சீனாவுக்கு எதிராக அவரை இந்தியா தூண்டுகிறது என்று அவர்கள் கருதினார்கள். இதனால் நேருவுக்கு எதிராக சீன அரசு கடும் கண்டனம் தெரிவித்தது. நேரு சூயன் லாயை டெல்லிக்கு வரவழைத்து அவரை சமரசம் செய்ய முயற்சித்தார். மத்திய அமைச்சர்கள் பலரும் அவரை சந்தித்து பேசினார்கள். மத்திய அமைச்சராக இருந்த மொரார்ஜி தேசாய் சீன பிரதமரிடம் ரஷ்ய புரட்சித் தலைவர் லெனின் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் பிரிட்டனுக்கே சென்று தங்கியிருந்ததை சுட்டிக்காட்டினார். இந்தியா ஜனநாயக நாடு. இங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். கருத்துரிமை இருப்பதால் எதையும் பேசலாம். அதை நீங்கள் உங்கள் தேசத்துக்கு எதிரான நடவடிக்கையாக கருதக்கூடாது என இவ்வாறு அவர்கள் விளக்கினாலும் சீனா அதை ஏற்கவில்லை. இந்நிலையில் திடீரென லடாக் பகுதியில் சீனா உக்கிரமாக தாக்கியது. சீனாவின் திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத இந்திய இராணுவம் பின்வாங்க நேரிட்டது. இதன் மூலம் அக்சாய் சின் பகுதி சீனர்களின் பிடியில் சிக்கியது. இதன் மூலம் சர்ச்சைக்குரிய காஷ்மீர் பகுதியில் இந்தியா பாகிஸ்தானுடன் சீனாவும் மூன்றாவதாக பங்காளியாக இணைந்து கொண்டது. இது தன் எல்லைக்கு உட்படாத பிரதேசம் என்றாலும் பாகிஸ்தான் இந்த சீன ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை வரவேற்றது. இந்த அதிர்ச்சி தாக்குதலால் நேரு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் தளர்ந்து போயிருந்தார். காஷ்மீர் மக்கள் தலைவர் ஷேக் அப்துல்லாவும் சிறையில் இருந்தார். ஜம்முவில் டோக்ராக்களும் பிரஜா பரிஷத் கட்சியும் காஷ்மீர் அரசுக்கு எதிராக கலகங்களில் ஈடுபட்டிருந்தனர். காஷ்மீர் முதல்வராக இருந்த பக்ஷி குலாம் முகமது ஊழல் அரசாங்கம் நடத்தியதால் இந்துக்கள், முஸ்லிம்கள் என்று பாகுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பினரின் அதிருப்தியை சம்பாதித்துக் கொண்டிருந்தார். இதனால் இந்த சமயத்தில் இந்தியாவை தாக்கினால் காஷ்மீரை கைப்பற்றி விடலாம் என்று பாகிஸ்தான் நினைத்தது. என்றாலும் கூட இந்தியா பாகிஸ்தான் இடையே அப்படியொரு யுத்தம் மூல மூன்றாண்டுகள் தேவைப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு லடாக் பகுதியை முன்வைத்து இந்தியா சீனா இடையே கடும் போர் நடந்த நிலையில் சர்வதேச அளவில் அதன் எதிரொலி கடுமையாக இருந்தது. யுத்தத்தை நிறுத்த பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கடைசியில் இந்திய எல்லைக்குள் சீனா நுழைந்தால் இந்தியாவிற்கு அமெரிக்கா இராணுவம் உட்பட எல்லா உதவிகளையும் செய்யும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்தது. ஒரு வாரம் கழித்து ரஷ்ய அரசும் சீன படைகள் பின்வாங்காவிட்டால் ரஷ்ய படைகள் இந்தியாவுக்கு ஆதரவாக இறங்கும் என்று எச்சரித்தது. இதேபோல் ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவே சீன இராணுவம் தன் ஆக்கிரமிப்பை நிறுத்திக் கொண்டு பின்வாங்கியது. ஆனாலும் கூட இந்தியாவுக்கு சொந்தமான சுமார் அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு சீனாவின் பிடியில் சிக்கியது. இன்று வரையிலும் அப்பகுதி சீனாவின் வசம்தான் இருந்து வருகிறது. எந்த சீன பிரதமரை தனது உற்ற நண்பராக நேரு கருதினாரோ, எந்த சீனாவை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெறச் செய்ய வலியுறுத்தி போராடினாரோ, அந்த சீனாவே முதுகில் குத்தியதால் நேரு பெரும் அதிர்ச்சிக்கு ஆளானார்.
அவரது ஆயுளில் அவரது கொள்கை அடைந்த முதல் தோல்வியாக அவர் அதை கருதினார். இந்நிலையில் உடல் மனம் இரண்டும் தளர்ந்த நிலையில் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு எதிர்பாராத விதமாக மரணமடைந்தார். லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவின் பிரதமரானார். இந்த சந்தர்ப்பத்தில்தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான தனது நடவடிக்கைகளை காஷ்மீரில் தீவிரப்படுத்தியது. நேரு இருந்தபோதே காஷ்மீரில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இந்த பிரச்சனையில் எரியும் நெருப்பில் நெய்யை ஊற்றியது போல் ஆகியது. மத ரீதியாக சில தளங்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படும். அந்த வகையில் காஷ்மீரில் ஸ்ரீநகரில் டால் ஏரியின் கரையில் அமைந்திருப்பது ஹஸ்ரத் பால் மசூதி. இங்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐதராபாத்திற்கு அருகே பீஜப்பூரில் வசித்து வந்த சையத் அப்துல்லா என்பவர் பெட்டி ஒன்றை எடுத்து வந்தார். இந்த சையத் அப்துல்லா முஸ்லிம்களின் புனித நகரமான மதீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர். இவர் இஸ்லாம் மத நிறுவனரான முகமது நபி வம்சத்தைச் சேர்ந்தவர். முகமது நபியின் முடி ஒன்று அப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தது. தனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக அதை அவர் எடுத்து வந்தார். அவருக்கு பிறகு அவர் மகன் சையத் ஹமீது என்பவர் முகமது நபியின் ரோமத்தை தன் பொறுப்பில் பாதுகாத்து வந்தார். அது அவ்வப்போது யுத்தங்கள் நடைபெற்ற காலம் என்பதால் அவர் இதனை தன்னால் பத்திரமாக பாதுகாக்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் காஷ்மீரைச் சேர்ந்த குவாஜா நுருதீன் என்ற வர்த்தகருக்கு அதை விற்றுவிட்டார். முகமது நபியின் ரோமத்துடன் புறப்பட்டுச் சென்ற காஷ்மீர் வர்த்தகர் அப்போதைய முகலாய சுல்தான் அவுரங்கசீப்பிடம் சிக்கிக் கொண்டார். முகமது நபியின் முடி இருந்த பேழையை பறிமுதல் செய்து ஆஜ்மீர் தர்காவுக்கு அனுப்பிய அவுரங்கசீப் குவாஜா நுருதீனை கைது செய்து சிறையில் அடைத்தார். சிறிது காலத்திற்கு பிறகு இவர் ஒற்றரோ அல்லது அரசுக்கு எதிரானவரோ அல்ல என்று தெரிந்த நிலையில் அவுரங்கசீப் அவரை விடுவித்து முகமது நபியின் முடியையும் அவரிடம் அளித்து காஷ்மீருக்கு அனுப்ப முடிவு செய்தார். ஆனால் அந்த வணிகர் துரதிருஷ்டவசமாக சிறையிலேயே இறந்து விட்டார். ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு முகமது நபியின் ரோமம் அஜ்மீர் தர்காவிலிருந்து பெறப்பட்டு காஷ்மீருக்கு அனுப்பப்பட்டது. குவாஜா நுருதீனின் மகள் அதை கொண்டு வந்து டால் ஏரி கரையில் ஹஸ்ரத் பால் மசூதியை கட்டினார். அதிலிருந்து புனித ரோமத்தை பாதுகாக்கும் பொறுப்பும் அவரது வம்சத்தாரிடமே இருந்து வந்தது. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஹஸ்ரத் பால் மசூதியில் மூன்று நூற்றாண்டுகளாக இருந்து வந்த முகமது நபியின் ரோமம் காணாமல் போனது. இந்த தகவல் காஷ்மீர் மட்டுமல்லாது இந்தியா, பாகிஸ்தான் தொடங்கி பல நாடுகளிலும் இருந்து வந்த முஸ்லிம்களை அதிர்ச்சியடையச் செய்தது. காஷ்மீர் முஸ்லிம்கள் ரோமம் காணாமல் போனதற்கு அரசை குற்றம் சாட்டினார்கள். பாகிஸ்தான் அரசு நேருவின் தலைமையிலான இந்திய அரசாங்கம்தான் திட்டமிட்டு முகமது நபியின் புனித ரோமத்தை காணாமற் போகச் செய்ததாக குற்றம் சாட்டியது. பதற்றத்தை தணிக்க இந்திய பிரதமர் நேருவே முப்பத்தி ஒன்னாம் தேதி வானொலியில் பேசினார். யாரும் பதற்றமடைய வேண்டாம். காணாமல் போன புனித ரோமத்தை திரும்ப கண்டுபிடிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
நிச்சயமாக அது திரும்ப கொண்டு வந்து ஒப்படைக்கப்படும் என்றார். எப்படி அந்த ரோமம் காணாமல் போனதோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி நாலாம் தேதி அந்த முடி திரும்ப வந்து சேர்ந்தது. இன்று வரையிலும் முடி காணாமல் போன சம்பவம் ஒரு மர்ம சம்பவம்தான். அது கிடைத்துவிட்டது என்கிற ஒற்றை வரி தகவல் பதற்றம் மூளாமல் தடுத்ததே தவிர முடி எப்படி காணாமல் போனது என்பதோ எப்படி திரும்ப கிடைத்தது என்பதோ வெளியில் வரவே இல்லை. ஏற்கனவே பல்வேறு அரசியல் குழப்பங்களால் கெட்டுப்போயிருந்த காஷ்மீர் ஆட்சியாளர்களின் பெயர்கள் இச்சம்பவத்தால் மேலும் பின்னடைவை சந்தித்தன. இந்நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஏழில் ஜவஹர்லால் நேரு காலமானார். நேருவுக்கு பின்னர் பிரதமரான லால் பகதூர் சாஸ்திரி சில விஷயங்களில் உறுதியாக இருந்தார். அவர் காஷ்மீர் விஷயத்தில் நேருவைப் போல் தயங்காமல் முதன்முறையாக காஷ்மீரில் முன்னூற்று ஐம்பத்தாறு பிரிவை பயன்படுத்தி பக்ஷி குலாம் முகமது ஆட்சியை அதிரடியாக நீக்கினார். பின்னர் பக்ஷிக்கு பதில் சம்சுதீன் என்பவர் முதல்வரானார். அவரும் ஒரு வருடம்தான் ஆட்சியில் இருந்தார். அதன்பின் ஜி எம் சாதிக் என்பவர் முதல்வரானார். அரசியல் ரீதியாக ஏற்பட்ட இந்த கேலிக்கூத்துகளால் காஷ்மீர் மக்கள் வெறுத்துப் போனார்கள். இந்த நேரத்தில்தான் காஷ்மீருக்கான இன்னொரு படையெடுப்பை நிகழ்த்த பாகிஸ்தானுக்கு சந்தர்ப்பம் கிட்டியது. எனினும் கூட காஷ்மீர் என்ற காரணத்தை கூறாமல் பாகிஸ்தானின் இராணுவ ஆட்சியாளராக இருந்த ஜெனரல் அயூப் கான் வேறொரு காரணத்தை கூறினார். அவரது அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜுல்பிகர் அலி புட்டோ தான் இந்த யோசனையை கூறியவர். புட்டோ உலக அரசியலில் அறிவுஜீவி, திறமையான நிர்வாகி. அவர் காஷ்மீரை காரணம் காட்டி இன்னொரு படையெடுப்பை நிகழ்த்துவது சரியாக இருக்காது என்று கருதினார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அப்போது நதிநீர் பிரச்சினை இருந்தது. சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய மூன்று நதிகளிலிருந்தும் பாகிஸ்தானுக்கு வரவேண்டிய தண்ணீரை இந்தியா தடுக்கிறது என்று குற்றஞ்சாட்டி இந்தியாவின் மீது போர் தொடுக்கலாம் என்றார் புட்டோ. அதனை ஏற்றுக்கொண்ட அயூப்கான் அதையே காரணமாக வைத்து இந்தியாவுடன் நேரடி போரை தொடங்கினார். வணக்கம். Article three seventy, Indiyavin KAshmir. ஆசிரியர் ஆர். ராதாகிருஷ்ணன். வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். மகாராஜா ஹரிசிங் எதன் அடிப்படையில் இந்தியாவுடன் காஷ்மீரை இணைக்க ஒப்புக்கொண்டார்? Article three seventy என்பது என்ன? காஷ்மீருக்கு ஏன் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது? காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து நிரந்தரமானதா? அதை திரும்பப் பெற்றது காஷ்மீருக்கு இழைக்கப்பட்ட துரோகமா? இந்தியாவின் காஷ்மீர் தனியாக ஒரு நாடு போல் இயங்க Article three seventy அனுமதித்ததா? ஜவஹர்லால் நேரு, ஷேக் அப்துல்லா காலம் தொடங்கி இந்திய அரசியல் வரலாற்றில் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து குறித்து நடந்த விவாதங்கள் என்ன? அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறது இந்த புத்தகம். பல்வேறு தரவுகளுடன் தொடக்கம் முதல் இறுதி வரை எங்கும் விலகிச் செல்லாமல் இந்த புத்தகத்தை கோர்வையாக திறம்பட எழுதியிருக்கிறார் ஆர். ராதாகிருஷ்ணன். வாருங்கள், புத்தகத்தின் உள்ளே செல்வோமா?
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.